ஹாய் நண்பா. நண்பி, நம்ம நெத்தியில திருநீறு விபூதி பூசுறது நம்மளுடைய ஒரு முக்கியமான ஐதீகம். ஆனா அதை எந்த விரல்களை பயன்படுத்தி பூசணும்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம ஐதீகங்கள்ல திருநீறு பூசுவதற்கு ஒரு சரியான முறை இருக்கு. அது என்னன்னா, வலது கையின் நடு மூன்று விரலினாலும் நெற்றியில் திருநீறு இடலாம். ஆமாம், உங்க வலது கையில இருக்கிற சுண்டு விரலையும் கட்டை விரலையும் விட்டுடுங்க. நடுவுல இருக்கிற மூன்று விரல்கள், அதாவது ஆள்காட்டி விரல், நடுமுரல், மோதிர விரலை மட்டும் சேர்த்து அதுல திருநீரை எடுத்து அழகான பஸ்மக் கோடுகளா நெத்தியில பூசணும். ஏன் இந்த மூணு விரல்கள்? இந்த விரல்கள் இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்திங்கிற மூன்று சிவ அம்சங்களை குறிக்குது. இந்த விரல்கள்ல பூசும்போது உங்க ஆக்கினை சக்கரமும் தூண்டப்பட்டு உங்களுக்கு சிவசக்தி முழுசா கிடைக்கும்னு நம்பப்படுது. இனிமேல் இந்த சரியான முறையில திருநீறு பூசுங்க, உங்க ஆன்மீக பலத்தை பெருக்கிக்கோங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல நமச்சிவாயன்னு சொல்லுங்க. நன்றி.